துலாம் ராசிக்காரர்களுக்கு மறுபடியும் ஆகா ஓகோன்னு சொல்லலாம். 2025 உங்களுக்கு விடியலை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு அடிக்கடி சொல்றேன். இதுல என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிநாதன் உச்சத்தை அடைந்திருக்கிறார். 6, 8ஆம் பாவகங்கள் மிகுந்த சுபத்துவமாகி பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கு. 6ஆம் பாவகத்தில் சுக்கிரன் உச்சமானாலும் ராகு கூட இருக்கிறாருன்னு சொல்லுவீங்க, இருக்கட்டும். உச்சன்ல இருந்து கொஞ்சம் பலம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறாரே தவிர 100 ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல 80 ரூபாயை கொடுக்கக்கூடிய அளவில் சுக்கிரன் இருக்கிறார். 80 ரூபாயே நமக்கு போதும். பாஸ் மார்க்கே 40 ரூபா, 40 மார்க் தானங்க. 80 மார்க் எடுத்துட்டாலே பெரிய விஷயம் இல்லையா? ஆக 6, 8 கூடியவர்கள் பரிவர்த்தனை அடைகின்ற காரணத்தின் அடிப்படையில் புதிய கடன்கள், வளர்ச்சிக்கான கடன்கள் போன்றவைகள் நடக்கக்கூடிய தன்மை. கடனை க்ளோஸ் பண்ணிட்டு பழைய கடனை அப்படியே அடைச்சிட்டு புதிய கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, வட்டி குறைவாக இருக்கக்கூடிய அமைப்பு, வருமானம் நிரந்தரமாக வரக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்டம். இதுவரைக்கும் எந்தெந்த இடத்துல பணத்தை விட்டுக்கிட்டு இருந்தீங்களோ விரைய செலவுகள் எல்லாம் நிற்கக்கூடிய தன்மை. காசு பணத்தை ரொம்ப அதிகமாக விட்டுட்டேன், ஷேர் மார்க்கெட்டில் விட்டுட்டேன், அதில் விட்டுட்டேன், இதில் விட்டுட்டேன், ஒருத்தர் வந்து தூண்டில் போட்டார், 1 லட்ச ரூபா கொடு, 10 லட்ச ரூபா ஆகிடும், 1 கோடி ஆகிடும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் தூண்டில் போடப்பட்டு ஒரு மாதிரியான சூழ்நிலையில் இருந்தவர்கள் எல்லாருமே, பணத்தை இழந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாருக்குமே இழந்த பணத்தை திரும்ப வாங்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாக்கக்கூடிய அருமையான மாதம் இந்த மாதம். வேலை கிடைக்கும். 6ஆம் இடத்துல ராசிநாதன் போய் உச்சமாக அடைகிறார்னா நல்ல வேலை கிடைக்கும், பிடிச்ச வேலை கிடைக்கும். எந்த வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க? அரசு வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, தலைமை பதவி ட்ரை பண்றேன், ப்ரொமோஷன் வேணும், சம்பள உயர்வு வேணும், இந்த மாதிரி வேலையில திருப்தி இல்லாம டார்கெட் போன்ற அமைப்புகள்ல நைட் ஷிஃப்ட் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இப்படி அப்படி மாட்டிக்கொண்டிருந்தவர்கள் அனைவருக்குமே நல்ல வேலை உத்தரவாதமாக கிடைக்கக்கூடிய யோக மாதங்க. 28 நாள் இருந்தாலும் கூட இந்த 28 நாள்லையும் மனசு கொஞ்சம் கம்பீரமா, ராசிநாதன் உச்சத்தை அடைந்தாலே மனது கொஞ்சம் ஒரு தைரியமாக எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை வாய்ந்ததாக கண்டிப்பாக இருக்கும். ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நான் ஏற்கனவே சொன்னதை போல அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அத்தனை பயிற்சிகளும் மிகப்பெரிய யோக பலனை தரக்கூடிய அமைப்பில் இருக்கனால அற்புதமான நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய நிலைமை துலா ராசிக்காரங்க எல்லாருக்குமே இருக்குது. பிப்ரவரி மாதம் ரொம்ப சூப்பரான மாதமாக இருக்குங்க. ஏன்னா ராசிநாதன் உச்சத்தை அடைந்து பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறார். 8ஆம் இடம் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் போன்றவைகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஆக பயணங்கள் மூலமாக நன்மைகள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல பக்கத்து ஊருக்கு போகிறது, பக்கத்து மாநிலத்துக்கு போகிறது, பக்கத்து மாவட்டத்துக்கு போகிறது, நாட்டுக்கு போகிறது, வெளி தேசங்களுக்கு போகிறது, இதுவரைக்கும் பயணங்களில் வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டிற்கு போவதற்கு வீட்டிலோ அலுவலகத்திலோ அனுமதிகள் கிடைக்காதவர்கள், பாஸ்போர்ட் விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது வரைக்கும் நெகட்டிவ் இருந்தவங்க எல்லாருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் ராசிநாதத்தை அடைந்திருக்கிறார் என்கின்ற காரணத்தினால் நல்ல விதமாக செயலாற்றி அதன் மூலமாக முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அருமையான நல்ல வாரமாக மாதமாகவே இந்த 2025 பிப்ரவரி மாதம் அமைந்திருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் தோழமை மிகுந்த ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். 2ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. ஆகவே கணவன் மனைவி மூலமாக இதுவரை கருத்து வேறுபடுறவங்களுக்கு அது சேரக்கூடிய நிலைமை இருக்கு. மனைவிக்கு கணவனுக்கு வேலை நல்லா இல்லை, குறிப்பாக பெண்ணுக்கு வேலை இல்லை என்கின்ற மாதிரியான நிலைகளில் இருந்தவர்களுக்கு வேலை அமைப்புகள் மனைவிக்கோ கணவனுக்கோ கிடைக்கக்கூடிய யோக நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது 2025 பிப்ரவரி மாதம்.